நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பாஜகவுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசும்பொழுது, நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை நேர்மையாக அணுகியிருந்தார்கள். வாக்கிற்கு பணம் கொடுக்காமல் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகளை நான் பாராட்டுகிறேன். அண்ணன் சீமானருடைய உழைப்பை பாராட்டுகிறேன். அவருடைய தனிப்பாதை, அவருடைய பாதை, அவங்க வந்து இவ்வளவு பெரிய வாக்குகளை பெற்றிருப்பது என்பது உண்மையிலேயே மகிழ்ச்சி. அதனால் மனம் திறந்து பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும், நம்ம பல விமர்சனங்களை அண்ணாமலை மீது வைத்திருந்தாலும், அண்ணாமலையுடைய இந்த கருத்து என்பது உண்மையிலே ஏற்க வேண்டியது, வரவேற்கத்தக்கது. அதனால் மரியாதைக்குரிய பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுவேன்னு மட்டும் தயவு செய்து எதிர்பார்த்துறாதீங்க. ஆடு ஏன் இப்போ நனையுது அப்படின்னா, இந்த ஆடு ஏன் நமக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா, கடந்த நான்கு நாளைக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சந்திப்பில் தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து ஒரு தரமற்ற விமர்சனத்தை, ஒரு கேவலமான விமர்சனத்தை, ஒரு அநாகரிகமான விமர்சனத்தை, ஒரு அரசியல்வாதியாக படித்த பண்புள்ள இளைஞன் ஒருவன் வந்தால் அவன் பேசக்கூடாத ஒரு கேவலமான விமர்சனத்தை வச்சிருந்தார்.
பாவனே அவர் ஏழை. விஜயலட்சுமி அக்கா பேசுறப்பெல்லாம் சீமான் அண்ணன் எம்எல்ஏ கிளம்பி வருவார். அவர் மாத்திர விஜயலட்சுமி அக்கா அங்கிருந்து அட்டாக் பண்ணுவாங்க. உடனே சம்பந்தம் இல்லாம சீமான் அண்ணன் எம்எல்ஏ அட்டாக் வருவார். அண்ணே நான் சீமான் அண்ணன் வம்பு கிழுத்தனா, அவர் விஜயலட்சுமி அக்காவுக்கு பதில் சொல்லணும். எங்கிட்டதுக்கு ஒரு
இதுக்கு நாம் தமிழர் கட்சியுடைய I T wing தொடங்கி நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்கள், தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் எல்லாரும் எக்ஸ் பக்கத்துல அண்ணாமலையை புரட்டி போட்டு குப்புற படுக்க வச்சு அடி அடின்னு அடிச்சாங்க. சில்லற பைய அண்ணாமலை அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் இந்திய அளவில் ட்ரெண்டிங்காக போனது. கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ட்வீட்ஸ் போடப்பட்டது. இதை பார்த்துட்டு ஐயையோ நம்மளுடைய அருமை பெருமைக்கெல்லாம் ஆப்பு வந்துருச்சே, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம காப்பாற்றி வச்சிருந்தோமே, பில்டப் பண்ணி வச்சிருந்தோமே அப்படின்னு சொல்லி இதை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காகவும் நாம் தமிழர் கட்சியுடைய தம்பிமார்களையும் தங்கைமார்களையும் சமாதானப்படுத்துவதற்காகவும் அண்ணாமலை இந்த பாராட்டை கொடுத்துருக்காரு. உன் பாராட்டை தூக்கி குப்பையில போடுன்னு சொல்லி ஒரு தம்பி போட்டிருந்தான். இதே அண்ணாமலை நாம் தமிழர் கட்சி குறித்து மிக தரமற்ற வார்த்தைகளை சொன்னார். என்ன, இன்னைக்கு வந்து நேர்மையான அரசியலை பண்ணி நாம் தமிழர் கட்சி வந்து எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு பிடிச்சிருக்குது. அதாவது நாம் தமிழர் கட்சியும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கலையா, இவரும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கலையா. நீங்க ஏன் ப்ரோ இங்கே இந்த வண்டியில் ஏறுறீங்க? உங்க வண்டி வேற வண்டி ப்ரோ. நீங்க மனசாட்சியோடு பாரத் மாதா மீது சத்தியம் விட்டு, உங்க குழந்தை ராமர் மீது சத்தியம் விட்டு, உங்க ஐயா மோடியோடைய ஐம்பத்தி நாலு இன்ச்சு மார்பு மீது சத்தியம் விட்டு சொல்லுங்க, நீங்க ஓட்டுக்கு பணம் கொடுக்கலன்னு. ஓட்டுக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் பாரதிய ஜனதா கட்சி பணம் கொடுத்திருக்கிறது. ஒரு தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு கோடி செலவு பண்ணி தான் இந்த ஓட்டையே பெற முடிஞ்சது. ஆனா நாம் தமிழர் கட்சி பத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் கூட செலவு பண்ணல, அப்படி ஓட்டை வாங்கியிருக்கிறது. கிட்டத்தட்ட மூன்று நான்கு இடங்களில் பாரதிய ஜனதா கட்சியை முந்தி நாம் தமிழர் கட்சி மூன்றாம் இடத்தை பிடித்திருக்கிறது. கன்னியாகுமரி, புதுச்சேரி, திருச்சி, கள்ளக்குறிச்சி, ஈரோடு இந்த இடங்கள்ல நாம் தமிழர் கட்சி மூன்றாம் இடம் பிடித்திருச்சு பா பாஜக அதிமுகவை தாண்டி. ஆனா இவரு ஓட்டுக்கு பணம் கொடுக்காம இவரும் வந்தாராம். அதாவது நேர்மையாளர் வண்டி போனா இவரும் தொத்திக்கிறது, இவரும் நேர்மையாளர்னு சொல்லி. இந்த நேர்மையாளர் தான் நண்பர்கள்ட்ட காசு வாங்கி மாசம் எட்டு லட்ச ரூபா செலவு பண்றாரு. இந்த நேர்மையாளர் தான் மணல் ராமச்சந்திரன் பணம் வாங்கி தேர்தல் பிரச்சாரம் நடத்தினாரு. இந்த நேர்மையாளர் தான் ஜோகோ இருக்கார்ல, ஜோகோ ஸ்ரீதர் வேம்பு, அவர்கிட்ட கோடி கோடியா வாங்கி தேர்தல் பிரச்சாரம் பண்றாரு. இந்த நேர்மையாளர் இருக்கிற கட்சி தான் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தேர்தல் பாண்டுல பணம் வாங்கியது. லாட்ரி மார்டின் கிட்டையும் அதானி கிட்டையும் ரிலேட்டுடைய அனில் அம்பானி கிட்டையும் பணம் வாங்கின பெரும் முதலாளிகள்கிட்ட பணம் வாங்கி கட்சி நடத்துற இவர் நேர்மையாளரா, இவர் நேர்மையா அந்த தேர்தலை அணுகுனாராம். நாம் தமிழர் கட்சி நேர்மையாக அணுகுச்சுன்னு சொல்லிட்டு தனக்கும் ஒரு சீட்டு போட்டு வைக்கிறது இந்த நேர்மையாளர். இப்போ நேர்மையான கட்சி, நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியை பாராட்டுறேன், நாம் தமிழர் கட்சி உழைப்பை பாராட்டுறேன் அப்படின்னு பேசுற அண்ணாமலை பத்து நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி இருந்தா பார்த்துக்குவோம்.
நாம் தமிழர் என்கின்ற கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பின்னாடி இருக்காது. நீங்க பாருங்க, எத்தனை நாளைக்கு வந்து வெறுப்பை விதைத்து ஒரு கட்சி நடத்த முடியாதுங்கண்ணா. வெறுப்பை விதைத்து இளைஞர்கள்ட்ட, அதாவது நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு அவர்களால் என்ன செய்ய முடியுங்கண்ணா?
நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு அரசியல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்களை பெற்றுச்சு, பன்னெண்டு இடங்களை லட்சத்தை தாண்டி வாக்களை பெற்றுச்சு. பெண் வேட்பாளர்களை போட்டு சாதி பார்க்காம எளியவர்களை வேட்பாளர் வேட்பா வாக்காளர் வேட்பாளர் நிப்பாட்டி முப்பத்தஞ்சு லட்சம் வாக்களை பெற்றுச்சுன்ன உடனே பாராட்டுகிற அண்ணாமலை சீமான்லாம் ஒரு தலைவராங்க, அவர்லாம் ஒரு என்டர்டெய்னருங்க. அவர் வந்து சிம்பிளையே ரிட்டர்ன் பண்ண முடியல, அவர் கட்சியை எங்க காப்பாற்ற போறாரு, மக்களை எங்க காப்பாற்ற போறாரு? சவுக்கு சங்கருடைய வாய்ஸ் தான் அண்ணாமலையுடைய வாய்ஸ், அண்ணாமலையின் வாய்ஸ் தான் சவுக்கு சங்கருடைய வாய்ஸ், சவுக்கு சங்கர் தான் அண்ணாமலை, அண்ணாமலை தான் சவுக்கு சங்கர். இவர் பாஜகவில் இருக்கக்கூடிய சவுக்கு சங்கர், அவரு யூடியூப்ல இருக்கக்கூடிய அண்ணாமலை, அவ்வளவுதான் வித்தியாசம். இவர் சொன்ன உடனே இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சில தம்பிகள், கொஞ்சம் தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் உடனே அண்ணாமலையே பாராட்டி விட்டார், எதிரியே பாராட்டி விட்டார்கள், எதிரியும் பாராட்டும் கட்சி அப்படின்னு எடுத்து ஸ்டேட்டஸ் வைப்பாங்க, தன்னுடைய புகழை பாடுவாங்க. நேற்று அண்ணாமலை பேசுனதுலேயே ஹைலைட்டாக இருந்தது என்னது? நாம் தமிழர் கட்சியை பாராட்டி அண்ணாமலை, சீமானை பாராட்டி அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கள் நேர்மையான வாக்கள் என்று அண்ணாமலை பாராட்டி விட்டார், அண்ணாமலை பாராட்டிய சீமான் அப்படின்னு முழுக்க சமூக வலைதளங்கள், யூடியூப் முழுக்க தம்ப்நெயில். இதை எடுத்து தம்பிகள் பரப்புவாங்க. நம்ம மேல இருக்கிற கோபம் தணிஞ்சிரும், பரவாயில்லப்பா அண்ணாமலை என்னதான் வந்து வேற கட்சியாக இருந்தாலும் பாஜக இருந்தாலும் நம்ம நேர்மையான உழைப்பை பாராட்டுறாரியா அப்படின்னு அவர் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் வரும். அண்ணா சொல்லுங்கண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா? அண்ணா நீ அண்ணா ஒன்று பாருங்கண்ணா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் நம்ம சொன்னோம்னா நாம் தமிழர் கட்சியுடைய இந்த வளர்ச்சி நம்ம பாராட்டுறோங்கண்ணா. நாம் தமிழர் கட்சி ஒரு நேர்மையான கட்சிங்கண்ணா. நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டுக்கு பணம் கொடுக்காம இந்த அரசியல் பண்ணிருக்காங்கன்னா, நம்ம சீமானண்ணாவை பொறுத்தளவில் சீமானண்ணா மேலே நமக்கு எப்பவுமே மரியாதை உண்டுங்க. சீமானண்ணா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசுகிறவன் தாண்ட அந்த நாட்டுக்கே ஆபத்து. இந்த அண்ணா சொல்லுங்கண்ணா, வணக்கம், என்னங்க ஏனுங்க, ஐயோயோ, இந்த மாதிரி ஆட்களை அதாவது நேரடியாக ஏற்று சண்டை போடுற பாருங்க நம்பலாம், நெஞ்சில மிதிக்கிற பாருங்க நம்பலாம், நேரடியாக திட்ட சீமான் பண்ணுறது தப்புங்கன்னு சொல்கிற மாதிரி நம்பலாம், அண்ணா எப்படிங்க இல்லைங்க, ஐயோ, இந்த மாதிரி நடிப்பெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல பல பேரை பார்த்தாச்சு. இப்படி பேசி இவர் ஒரு சாஃப்ட் கார்னரை உருவாக்க பார்க்குறாராம். இவர் தான் சொன்னார், தமிழ்நாட்டு அரசியலில் எந்த ஒரு கட்சி தலைவரும் அண்ணன் சீமான் மீது வைக்காத விமர்சனத்தை ஒரு பெண் பிரச்சனைக்காக நாம் தமிழர் கட்சி தலைவர் வந்து சீமா திமுக கூட காம்ப்ரமைஸ் ஆயிட்டாரு. ஏங்க போன வாரம் வரைக்கும் திமுக கூட பங்கு சண்டை போட்டு இருந்தவர் இப்போ திமுக பங்காளிங்கிறாரு. ஒரு பெண் புகார் கொடுத்தவொடனே அதை பார்த்து பயந்து போய் சீமான் அவர்கள் வந்து திமுக பக்கம் போயிட்டாருன்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது, திராவிடத்திற்கும் எங்களுக்கும் நடப்பது என்பது பங்காளி சண்டை. ஒரு பங்காளி என்பது ஒரு மாநிலத்துக்குள் நடக்கக்கூடிய சண்டை. ஆனால் பாரதிய ஜனதாவுக்கும் எங்களுக்கும் நடக்கிறது அது என் இனத்திற்கும் ஆரியத்திற்குமான சண்டை. அது ரெண்டாயிரம் ஆண்டு கால யுத்தம், தமிழ் இனத்திற்கும் ஆரியத்துக்குமான யுத்தம் என்று அண்ணன் சீமான் தன்னுடைய கோட்பாட்டை சரியா வரையறுத்தார். மோடி வந்து ராமநாதபுரத்தில் போட்டியிட்டா நான் நேரடியாக போட்டிடுவேன், ஒருவேளை திமுக அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டை போட்டா நான் வாபஸ் கூட பெறுவேன்னாரு. அது அவருடைய ஐடியாலஜிக்கலா அவருடைய யுக்தி. திமுக கேண்டிடேட்டை போட்டா, ஸ்ட்ராங் கேண்டிடேட் போட்டா நான் வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்றதெல்லாம் வந்து எந்த மாதிரி எடுத்துக்கிறது? அப்போ ஒரு பெண் புகாருக்காக தி சீமான் வந்து காம்ப்ரமைஸ் ஆயிட்டாருன்னு சொன்னார். அந்த காம்ப்ரமைஸ் ஆன சீமான் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றத்தை எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருக்காரு. என்ஐஏ சோதனை வந்தபோது என்ன ஏதுன்னே தெரியல. இன்னைக்கு நேர்மையான கட்சின்னு பாராட்டுறவங்க, நேர்மையான அரசியல்னு பாராட்டுற அண்ணாமலை அன்னைக்கு என்ஐஏ வந்தபோது என்ன சொன்னீங்க? தப்பு செய்யாமலாம் என்ஐஏ வந்திருக்கோம், இவங்கெல்லாம் இப்போ கைது பண்ணி ஜெயிலில் போடணும், என்னைய என்னைய சும்மா வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த விசாரணையை நாம் தமிழ் கட்சிக்கு எதிராக திருப்பி நாம் தமிழ் கட்சி ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தணும், நாம் தமிழ் கட்சி ஒரு பயங்கரவாத கட்சியாக காட்டணும், நாம் தமிழ் கட்சியை தடை செய்ய வைக்கணும் என்று பேசினார். இன்றைக்கு தம்பிமார்களுடைய மனதில் இடம் பிடித்து ஒரு சாஃப்ட் டச்சை உருவாக்கி, சாஃப்ட் கார்னரை உருவாக்கி, இப்படித்தான் தொடர்ச்சியாக அப்படி பேசி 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 தன்னை வந்து ஒரு நல்ல தலைவர் போல காட்டிக்கொள்வது. இவர் கட்சியில் இவருக்கு ஒரு கருத்து, ஹெச் ராஜாவுக்கு ஒரு கருத்து, வானதி சீனிவாசனுக்கு ஒரு கருத்து, நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு கருத்து, கேசவ விநாயகத்துக்கு ஒரு கருத்து, நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு கருத்து, கருப்பு முருகானந்துக்கு ஒரு கருத்து, இவர் கட்சியிலே அஸ்வத்தமனுக்கு ஒரு கருத்து, இவர் கட்சியிலேயே இப்பொழுது மரியாதைக்குரிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கருத்து. இவர் அதிமுக கூட கூட்டணி கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்கள் முதலமைச்சர் ஆகும்னு சொல்றாங்க. அதே மரியாதைக்குரிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்படிலாம் சொல்ல முடியாது, கூட்டணி வைக்க உடனே யாரும் சொல்லியாது, கூட்டணிங்கிறது வீகம், அது ஒரு அரித்மெட்டிக்கு, கூட்டணியில் வந்து வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வேலுமணி சொன்ன கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்தால் முப்பத்தஞ்சு இடங்களுக்கு மேலே பிடிச்சிருக்குன்னு சொல்லி வேலுமணி சொல்றாரு, திமுக மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாரு, அவர் சொல்றது சரிதான் சொல்லி அண்ணாமலைக்கு ஒரு குட்டு வச்சிருக்காங்க தமிழிசை. நல்ல நறுக்குன்னு அண்ணாமலைக்கு மட்டும் குட்டு வைக்கலாக்கா தமிழிசை. அண்ணாமலையுடைய அந்த ரவுடி கும்பலுக்கும் அண்ணாமலை பேரில் இயங்கக்கூடிய அந்த பொறுக்கி கும்பலுக்கும் அந்த ஆபாச கும்பலுக்கும் குட்டு வச்சிருக்காங்க. பாஜகவுடைய ஐடி விங் என்ற போர்வையில மற்ற கட்சியினுடைய தலைவரையும் அவருடைய குடும்பத்தையும் நீங்கள் அநாகரிகமாக பேசினாலோ எழுதினாலோ நான் முன்னாள் தலைவர் என்ற முறையில் ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பேன், ஒழுங்கா இருந்துக்கோங்கடா அப்ரசண்டிகளா அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்காங்க. உண்மையிலே வந்து அக்கா தமிழிசை அவர்களுடைய இந்த கண்டிப்பை நான் வரவேற்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பாரதிய ஜனதா கட்சியில குறைந்தபட்ச மாண்பு கொண்டவங்க பொன் ராதாகிருஷ்ணன், அக்கா தமிழிசை அவர்கள், ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள், அதே போல வந்து நிறைய பேர் இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் இருந்த எல் முருகன் ஒரு நாகரிகமான அரசியல்வாதி, நிர்மலா சீதாராமன் நாகரிகமான அரசியல்வாதி. அந்த நாகரிகம் கூட இல்லாம வீடியோ கேமராவை தூக்கிக்கிட்டு எவன்டா எப்படா சிக்குவான், வீடியோ எடுத்து போடலாம், ஆடியோ எடுத்து போடலாம், வீடியோ ஆடியோ வார் ரூமு இப்படின்னு வச்சுக்கிட்டு தன்னை விமர்சிக்கிற, கருத்தியலில் முரண்படுகிற எல்லோரையும் கேவலப்படுத்த ஒரு கும்பலை உருவாக்கிறார் அண்ணாமலை. அதைத்தான் தமிழிசை அவர் கண்டிக்கிறாங்க. இது வந்து டைம் டு லீடுங்க. உண்மையிலேயே தமிழ்நாடு பாஜகவில் பாஜக உண்மையிலேயே ஒரு மானத்தோட மரியாதையோட நடந்து கொள்ளணும் அப்படின்னா, மக்கள் பாஜகவை மதிக்கணும் அப்படின்னா, இந்த அண்ணாமலை என்கிற இந்த நபரை இந்த இடத்துல இருந்து தூக்குனா மட்டும் தான் நடக்கும். தேரோடு இழுத்து தெருவில் விட்ட கதையா ஓபிஎஸ்ஸை காலி பண்ணி, டிடிவியை காலி பண்ணி, ஜான் பாண்டியனை காலி பண்ணி, பாட்டாளி மக்கள் கட்சியை காலி பண்ணி, பல பேரை காலி பண்ணிருக்காப்புல. அதாவது இந்த சுவர் நீங்க எத்தனை பேரை பழி வாங்குற போதும் அப்படின்னு மெட்ராஸ் படத்தில் வர வசனம் மாதிரி பல பேரை பழி வாங்கியிருக்கிறது இந்த ஆடு. அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய அநாகரிக அரசியல் நிறுத்தாமல் தொடர்ச்சியாக அந்த அநாகரிகமான அரசியலை செய்தால் என்ன தெரியுமா நடக்கும்? இன்னைக்கு ஏர்போர்ட்ல கங்கனா ரணவத்துங்கிற அந்த நடிகைக்கு என்ன நடந்துச்சோ அதுதான் நடக்கும். போராடிய விவசாயிகளை வந்து காலிஸ்தான் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் என்று கங்கனா ரணவத் பேசுறாங்க. கங்கனா பேசியதற்காக சிஐஎஸ்எஃப் வீரர் ஒரு பெண் கங்கனாவை அப்படியே கங்கணம் கட்டிக்கிட்டு ஒற்றே அடி, நாலு விரல் அப்படியே பதிஞ்சிருக்குது. ஒரு விரலோட்ட அந்த அம்மா மடக்கிருச்சு. அப்படியே நல்லா ரோஸ் போல கண்ணம் வேற, நல்லா பல பலன்னு இருந்திருக்குது, நல்லா நல்லா கோட்டிங் வேற மூணு கோட்டிங் போட்டு வந்துருக்குது, மேக்கப்பு. ஒத்து அடி நல்லா தட்டமாக விழுந்துருச்சு. யாரா போராடின விவசாயிகளை நீ வந்து பயங்கரவாதின்னு சொல்லுவியா? போராடிய மக்களை நீ அசிங்கப்படுத்துவியா? அப்போ விவசாயிகளை தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் என்று சொன்னதற்காக ஒரு ராணு ஒரு ஒரு பாதுகாப்பு படையைச் சேர்ந்த வீரர் இன்னைக்கு அடிச்சிருக்காங்க. மக்கள்ல ஒருத்தியா வேலை போயிடலாம், சஸ்பெண்ட் ஆயிடலாம், பிரச்சனை ஏற்படலாம், அதை பத்தி கவலைப்படலை. என் விவசாயி நீ தப்பா பேசினா உன்னை அடிப்பேன் அப்படிங்கிற அந்த துணிச்சல் இருக்குல்ல, அது உண்மையிலே பாராட்டக்கூடிய ராயல் சல்யூட். அது தமிழ்நாட்டில் நடக்கும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.